ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி முடவாட்டு கிழங்குல நம்ம ஒரு சூப் செய்யலாங்க. இது உடல் வலியை போக்கக்கூடியது, மூட்டு வலியையும் போக்கக்கூடியது. இவ்வளோ தாங்க. இந்த சின்ன பீஸ் வந்து ரெண்டு பேருக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பூண்டு, சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். இதை நல்லா தோலை சீவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. அந்த கிழங்கையும் போட்டுருங்க. போட்டுட்டு தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததை நம்ம ஒரு குக்கரில் அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு ஒரு மூணு டம்ளர் தண்ணி வந்து வைங்க. மூணு கப் தண்ணி வந்து வச்சோம்னா அதை ரெண்டாக வற்ற வச்சுட்டு ரெண்டு பேருக்கு ரெடி பண்ணிடலாம். இதில் கொஞ்சம் மஞ்சள் பொடியை போட்டுக்கோங்க. போட்டுட்டு மூடி வச்சு ஒரு ஆறு ஏழு எட்டு விசில் வரைக்கும் விடணுங்க. நிறையா விடணும் நல்லா. அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம அதை ஃபில்ட்ரு பண்ணிடுவோம். ஃபில்ட்ரு பண்ணிட்டா இப்போ முடவாட்டு கிழங்கு சூப் ரெடி. இது ஆட்டுக்கால் மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கிண்டி சாப்பிடுங்கள்.